என்ன ஒரு தைரியம்! மருத்துவமனைக்குள்ளேயே நுழைஞ்சு பிறந்த குழந்தைய பெண் ஒருத்தங்க திருடக்கூடிய பதபதைக்க வைக்கக்கூடிய காட்சி வெளியாகி பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கு. 60,000 ரூபாய்க்கு குழந்தை விற்கப்பட்டதா கூறப்படுது. குழந்தை திருடப்பட்ட சில மணி நேரங்களிலேயே போலீசார் துரிதமா செயல்பட்டு கண்டுபிடிச்சிருக்காங்க. பீகார் மாநிலம் பாட்னா லோஹியா நகர் பகுதியை சேர்ந்தவங்க நந்தினி தேவி. இவங்களுடைய கணவர் கரண்குமார். நந்தினி தேவி கர்ப்பமா இருந்த நிலையில பிரசவத்துக்காக பெகுசராயில இருக்கக்கூடிய ஒரு மருத்துவமனையில சேர்க்கப்பட்டிருந்திருக்காங்க. அங்க அவங்களுக்கு ஆண் குழந்தையும் பிறந்திருக்கு. குழந்தை பிறந்த கொஞ்ச நேரத்திலேயே குழந்தை திருடப்பட்டதா கூறப்படுது. இதை பார்த்த பெற்றோர் மற்றும் உறவினர்கள் பதபதச்சு போயிருந்திருக்காங்க. மருத்துவமனை மேல இவங்க தங்களுடைய காட்டத்தை காட்டியிருந்திருக்காங்க. இதை தொடர்ந்து போலீசார் விரைந்து வந்து இங்க விசாரணையை மேற்கொண்டுட்டு வந்ததுலதான் பெண்ணொருத்தங்க மருத்துவமனை வளாகத்துக்குள்ளேயே நுழைஞ்சு அங்க இருக்கக்கூடிய குழந்தைய திருடிட்டு போகக்கூடிய சிசிடிவி காட்சியும் வெளியாகி இருக்கு. இதை தொடர்ந்து போலீசார் அதிரடி சோதனையில ஈடுபட்டு குழந்தை காணாமல் போன சில மணி நேரங்கள்லயே குழந்தைய பத்திரமா மீட்டு பெற்றோர்கிட்ட ஒப்படைச்சிருந்திருக்காங்க. இதுல போலீசார் மேற்கொண்ட விசாரணையில திருடப்பட்ட குழந்தை பகவான்பூர் பகுதியை சேர்ந்தவங்களுக்கு 60,000 ரூபாய்க்கு விற்கப்பட்டதா கூறப்படுது. இது தொடர்பா போலீசார் தீவிர சோதனையில ஈடுபட்டுட்டு வராங்க. இந்த நிலையில தான் பெண்ணொருத்தங்க மருத்துவமனைக்குள்ளேயே நுழைஞ்சு குழந்தைய திருடக்கூடிய பதபதைக்க வைக்கக்கூடிய காட்சிகள் வெளியாகி பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கு.